வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். நாம் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதுநிலை பேராசிரியர் MK Damodaran ஐயா அவர்களால் தொகுத்து வழங்கப்பட்ட அருட்தந்தையின் பதில்கள் என்ற புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக சுவாமிஜி அவர்களிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியும் அதற்கான சுவாமிஜியின் பதிலையும் இப்போது நாம் பார்ப்போம். கேள்வி: சுவாமிஜி, உயிர் உடலை விட்டு நீங்கிய பின்பு அந்த உயிருக்கு இன்ப துன்ப உணர்வுகள் உண்டா? இதற்கான பதிலாக சுவாமிஜி அவர்கள் கூறுவது, உடலை விட்டு நீங்கிய உயிருக்கு இன்ப துன்ப உணர்வு இல்லை. இன்பத்தையோ துன்பத்தையோ உணர்வதற்கு உயிருக்கு உடல் வேண்டும். உடல்தான் பரிசோதனை களம். உடலும் உயிரும் இணையும் போதுதான் இன்பம் மற்றும் துன்பம் ஆகிய உணர்வுகள் தோன்ற முடியும். பஞ்சபூதங்களில் கெட்டிப்பொருள், நீர், வெப்பம், காற்று முதலிய 4 பூதங்களும் சேர்ந்து இருக்கும் அமைப்பில் விண் என்ற ஐந்தாவது பூதம் சுழன்றோடும் பொழுதுதான் தடை உணர்தல், இன்ப துன்ப உணர்வடைதல், ஒன்றிலிருந்து ஒன்றை பிரித்தறிதல் என்ற உணர்தலின் 3 நிலைகளும் தோன்றும். உடல் இணைப்பு சேர்ந்தால்தான் இன்ப துன்ப உணர்வு இருக்குமே தவிர தனி உயிருக்கு அவ்வுணர்வு இருக்காது. பருவுடல், நுண்ணுடல், கருமையம், மூளை, புலன்கள், காந்தச் சுழல், இரத்தச் சுழல், விந்து ஆகிய 8 வகையும் ஒன்றிணைந்து இயங்கும் போதுதான் இன்பம் துன்பம் எனும் உணர்வுகள் உண்டாகும். இவற்றில் ஒன்று செயல்படாவிட்டாலும் மனம் இல்லை, இன்ப துன்ப உணர்வுகளும் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள் நம்முடைய அருட்தந்தை அவர்கள். இந்த 8ல் நம்ம ஏதாவது ஒன்றை தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற 7 வைத்து ஒரு உடலில் உயிர் இயங்க முடியுமான்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக அது என்ன விளைவு அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இதை நம்முடைய பேராசிரியர்கள் நமக்கு வகுப்பு நடக்கும்போது விளக்கியும் இருக்கிறார்கள். இந்த விளக்கத்தை சுவாமிஜி ஒரு கவிதையிலும் கொடுத்திருக்காங்க. உயிர் உடலை விட்ட பின்னர் ஒன்றுபட்ட தனி இயக்கம் அதற்கு ஏது?
உயிர் உடலை விட்ட பின்னர் உணர்ச்சியோ இன்ப துன்ப உணர்வோ ஏது? உயிர் உடலை விட்ட பின்னர் ஒவ்வொன்றாய் அணு அணுவாய் பிரிந்து போகும். உயிர் உடலை விட்ட பின்னர் உயிருக்கு பிறவி தொடரே இல்லை என்று கவிதையில சுவாமிஜி குறிப்பிடுறாங்க. இதுல உயிர் உடலை விட்ட பின்னர் ஒவ்வொன்றாய் அணு அணுவாய் பிரிந்து போகும் அப்படின்றத எனக்கு ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருந்தது. ஒரு முறை மன்றத்தில் ஒரு பேராசிரியர் அவரோட அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டு வந்தாங்க. வந்த பிறகு முதல்ல அவரை மன்றத்தில் பார்த்த பிறகு அவரை விசாரிச்சுட்டு இருந்தேன், எப்படி என்ன ஆச்சு அம்மாவுக்கு அப்படின்னு கேட்டபோது வயசாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. வயது மூப்பின் காரணமாகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நான் லாஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போதே அம்மா என்கிட்ட கேட்டாங்க, நான் ஒரு மனிதனில் உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொன்னேன், ஐம்பூதங்களோட கூட்டு தானே உடல். அப்போது உயிர் பிரியும் பொழுது அந்த விண் விண்ணாகவும், அந்த எப்படி ஐந்து பூதங்கள் அந்த ஒவ்வொன்றும் நிலம் கெட்டி பொருள் இருக்கக்கூடியது நிலமாகவும், நீர் நீராகவும், அந்த மாதிரி ஐந்து இது பிரிஞ்சு போயிடும், உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் பிரிஞ்சு போகும்னு சொன்னேன். ஆனால் அவங்க அந்த நேரம் எதுக்காக இதெல்லாம் கேட்குறாங்கன்றது மாதிரி நான் யோசித்தேன். பட்டு இப்படி ஒரு நிலைமை ஏற்படும்னு எனக்கு தெரியல. ஏன் திடீர்னு அம்மா வித்தியாசமெல்லாம் கேள்வி கேட்குறாங்களேன்னு எனக்கு தோணுச்சு. அவங்க கேட்டபோது அதுக்கான விளக்கத்தை கொடுத்து விட்டு வந்தேன். அவங்களும் திருப்தியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் அவருக்கு ஆறுதல் சொன்னோம், எல்லாம் இதுவாயிருச்சு. அப்போ தான் இப்போ இந்த கேள்வி பதிலை நம்ம தொகுத்து வழங்கும்போது எனக்கு அந்த ஒரு நிகழ்ச்சியும் நினைவுக்கு வந்தது. அதனால் இதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.